ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செகண்ட் ஸ்பாட் என்ன அப்படின்னு சொன்னால், நேற்று சீர்பிடித்து வளரும் குழந்தைகளுக்காக நம்ம போட்டிருந்தோம். அடுத்து வந்து வியாபாரத்தில் போட்டி பொறாமை, அதுக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? வியாபாரத்தில் போட்டி பொறாமை எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி தான். அவன் நல்லாயிருவானோ, அவன் சரியாயிருவானோ, அவன் அப்படி ஆயிடுவானோன்னு நினச்சாலே போதும், அதில் வியாபாரம் நடக்கவே நடக்காது. அடுத்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நேற்று வந்து சீர்பிடித்து வரும் குழந்தைகளுக்கும் வியாபாரத்தில் போட்டி பொறாமையும் பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து தொடர் நோய், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அடிக்கடி நோய் உபாதைகள் உங்களுக்கு வருதா? அடிக்கடி அடிக்கடி நோய் உபாதைகள் இருக்கலாம். அடிக்கடி ஏதோ ஒரு பிரச்சனை. இன்றைக்கி கால் வலி இருந்தால் நாளைக்கு கைவலி இருக்குது, நாளைக்கு கைவலி இருந்தால் அதுக்கு மறுநாள் தலைவலி இருக்குது, பல் வலி இருக்குது. இந்த மாதிரி தொடர் சிரமம், தொடர் நோய், தொடர் அவஸ்தை, தொடர் கஷ்டம், இதுவும் ஒரு வித கண் திருஷ்டி தான், சரிங்களா? ஆஸ்பத்திரிக்கு என்ன தான் நம்ம பீஸ் அள்ளி கொண்டு போட்டாலும் நோய் குணமே ஆக மாட்டேக்கே, எவ்வளோ தான் பார்த்தாலும் நோய் குணமாகவே ஆக மாட்டேக்கே. ஏதோ ஒரு நோய் வருது, என்ன காரணம்? முன்னோர்கள் செய்த பாவத்தின் அடிப்படையாக பின்னோர்களுக்கு ஒரு சில நோய் ஏற்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி நம்ம நல்ல முறையில் சாப்பிடாட்டாலும், நல்ல உணவு உட்கொள்ளாட்டாலும், அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத போதிலும் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஒரு சில கண்திஷ்டியின் காரணமாக நல்ல பிளட் சர்க்குலேஷன்லாம் நல்லா இருக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ஆனாலும் நோய் இருக்குது எப்படின்னு இருக்குது. அதுக்கும் நம்ம சரி செய்து கொடுக்குறோம். எவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோமா, இவ்வளோ காசு செலவழிச்சிட்டோமா, இந்த நோய்க்கு ஒரு சொல்யூஷனே இல்லை அப்படிங்கிற நோயும் இருக்குது. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன சொல்யூஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நோய் இல்லைனாலே வாழ்க்கையில் நிம்மதி இருக்காதே, நிம்மதி இல்லாமல் போயிடும் இல்லையா? சரிங்க தானே? அப்போது ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒருத்தங்களுக்கு நோய் இருந்தால் மற்றவங்க எல்லாருமே பாதிக்கப்படுதாங்க. ஒரு குழந்தைகளுக்கு நோய் இருந்தால் அந்த குடும்பம் அதிகமாக பாதிப்பு அடையாது. பெற்றவங்க இருக்காங்க, பார்த்துக்குவாங்க, நம்மளுடைய வேலைகள் நடக்கும். ஆனால் அந்த குடும்ப தலைவர்களுக்கோ தலைவிக்கோ நோய் வந்தால் என்ன பண்ண முடியும்? அந்த குடும்பமே சடன்லியாக அவுட் ஆகும். இப்போ வெளியில் வேலைக்கு தான் போய் சாப்பிடணும், காலம் கழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சு. அப்போ அந்த குடும்பம் என்ன நிலைக்கு மாறும்? அதை நம்ம சமாளிக்க முடியாமல் கடன் வாங்குவோம், கஷ்டப்படுவோம். மேலும் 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 துன்பத்துக்கு ஒரு காரணமாக தூண்டுதல் தான் அந்த நோய். அடிக்கடி நோய் இருந்தால் தயவு செய்து என்னை கேளுங்க, அது எதனால் வருது, இதுக்கு நோய் உண்மையிலேயே சொல்யூஷன் இருக்குதாங்கிறத நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். கஷ்டப்படாதீங்க. நோய் எதற்காக வருது அந்த காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி அதை சரி செய்திருவோம்.
அடுத்து வந்து நிம்மதி இல்லாமை நோய் வந்தாலே அந்த வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லை தான், சரிங்களா? அதை எப்படி சரி பண்ணணுமோ சரி பண்ணுவோம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.